முருகா,
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நான் பாருங்க, குறவுல வரைக்கும் சோத்தை போட்டு வண்டியை வச்சு கூட்டிட்டு வந்தேன் பாருங்க.
ஏய்,
காலில் விழுந்து கும்பிட்டு கூட்டி வந்தேன்.
இப்ப என்ன சொல்றேன், ரொம்ப நம்பிக்கை இருக்குடா.
என்ன ஏப்பா ஐயா,
இப்ப சொல்றேன். ஏப்பா ஏண்டா
ஐயோ, நான் யாரோட வேணாலும் நம்புவேன்.
என்னை நம்ப என்னை நம்பினவர்கள் நல்லா இருக்கிறார்கள், என்னை நம்பி கெட்டவர்கள் நிறைய பேர்.
ஐயோ ஏன் சாமா, அது பெரிய அப்படியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரு.
அடேப்பா.
ஆமா, நான் பரவாயில்ல, டவுசர் போட்டு வந்தேன், கிளியாம தப்பிச்சுட்டேன். இவ டான்ஸ் பாவாடை கட்டிக்கிட்டு வர்ற என்ன கதியாக போறோம்.
மச்சான் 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 மச்சானே மச்சான் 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 மச்சானே.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சீல உமையில தானே செவத்தேனே. நான் பூ முடிஞ்சு பொட்டு வச்சு உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தே வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு
உசுறு வாடுதே,
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ,
உள்ளோ ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சீல உண்மையில தானே சவச்சேனே. உனக்காக காத்திருந்தேன் நான் தூங்கி அழுதைய பழங்காலம்தான். உனக்காக காத்திருந்தேன் நான் தூங்கி அழுதைய பழங்காலம். மாமி பொண்ணு அத்தை பையன் வந்து சேருதா, நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறுதா. என் உடல் உசுரமா ஒட்டி கொண்ட மாமனே, என்னை கட்டி கலைச்சாலும் நீ எனக்கு காவலே. நெஞ்சில நினைச்சு மஞ்சள் குளிச்சு மஞ்சத்தினாலுமே எப்பத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செய்யல உண்மையில தான் நேச மச்சானே. மச்சான் எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏய், அந்த பிள்ளைய பாட விடுற.
நம்ம
ஐயோ,
மாடா படுத்துறியா என்னது?
நம்ம இடத்துக்கு
நம்ம இடத்திற்கு யார்
ஆனா உடம்பு சுகமா இருக்கனே, அப்படியே நிக்கிற. ம், ம்.
யார் வந்திருக்கிறாங்க?
நம்ம இடத்திற்கு சாமி வந்துரும்.
சுவாமி வந்திருக்கிறாங்களா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
பொம்பளைன்னா போதும், உடனே பாஞ்சு வந்துடுறது.
மச்சான் ஊரு மச்சான், ஊரு மச்சான். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பறிக்க விடலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பறிக்க விடலாம் மாமா. இந்த பொம்பளைங்க கத்துப்பட்டு வருகி விடலாம். மாமா அச்சோ மண்டையானோ மறந்தாச்சா கத்தோடு அச்சோ மாட்டையானோ மறந்தாச்சா
சாமி தெரியல சாமி, இது வரைக்கும் எத்தனை பெண்களை பார்த்துருக்கீங்க, இதையும் நீங்க பார்க்கணும். இந்தா. ம். இந்தா. ஏய், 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 ஏண்டா
அச்சோ அச்சோ மாட்டையானோ
ஆனா புரோக்கர் சரியில்லை.
அச்சோ மாட்டை
ஏய் ஆயே, நீ ஏன் ஊட போற? போடா.
அச்சோ மாட்டையானோ.
சாமி, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சாமி? இந்த பிள்ளைய நீங்க வெறுக்காதீங்க. அம்மை சம்மத்துக்கு இந்த பிள்ளை தான்
சுவாமி ஆடி பாடி வரவேற்பது கொலப்பாடு பண்பாடு சுவாமி. ஆசீர்வாதம் குல பண்பாடு.
கொள்ளக்கார பாப்பா.
அது சரி, ஏதோ அச்ச மட யானை என்ன சொன்னீங்க, என்ன மாடு?
இருக்க யானை குதிரை.
யானை யானை குதிரை படை அந்த இதெல்லாம் வச்சிருக்கோம்.
சிறப்பு. என்னை இப்படியான ஒரு வரவேற்பை வழங்கிய ஒரு பெண்ணை மேலோகத்தில் தான் நான் பார்த்திருக்கிறேன்.
மேல வச்சுதான் செய்யணும்.
தேவலோகத்த ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை, அத்தனை பெண்களை நான் பார்த்திருக்கிறேன்.
ஓ சரி.
ஆனா பூலோகத்தில் அவர்களுக்கு இணையான ஒரு அழகு இந்த பிள்ளைகிட்டே பார்த்திருக்கேன்.
ஆஹா, சாமியார் கண்ணு தெரியாம போச்சு.
பதினாறு பெற்று
நீ பால்வாடியா வைக்க போறோம்.
பதினாறு செல்வம், அச்சம், புகழ், கல்வி, ஆற்றல், அதுபோல அனை செல்வம் பெற்று நீ சிறப்பாக வாழ வேண்டும். வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் முகமகிழ்வோடும் அகமகிழ்வோடும் என்றும் இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள்மா. அடுத்த நாள் இருப்பது யார்?
தங்கச்சி வள்ளி
அழைத்து வாருங்கள்.
டேய்.
சாமி எப்படி?